தேவன் ஆலயம் தினம் கூடும் நேரமே, தேடும் நிம்மதி என்றும் மனதில் தங்குமே. மண்ணில் உள்ள காலம் மன்னன் புகழ் வாழும், அவர் அன்பில் கூடுவோம், நல்லருளை பாடுவோம்.
அவர் அன்பில் கூடுவோம், நல்லருளை பாடுவோம்.
தேவன் ஆலயம் தினம் கூடும் நேரமே.
உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூர்வாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசு கற்பிக்கும் உண்மையான ஆன்மீகம் இன்றைய நற்செய்தி. ஆன்மீகம் என்பது ஒரு மனிதனின் வாழ்வாகும். இறைவனின் விருப்பத்தை தேர்ந்து தெளிந்து அதனை செயலாக்குவதில் தன்னை அர்ப்பணிப்பதாகும். வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் தன்னை வழிநடத்தும் இறைவனுக்கு ஒருவர் கொடுக்கும் பதில் மொழியாகும். இயேசுவின் உளப்பாங்கை தமதாக்கி அவரது மனநிலையில் சிந்தித்து செயல்படுவதுதான் கிறிஸ்தவ ஆன்மீகம். பகைவரையும் அன்பு செய்யுங்கள் என்கிறார் கிறிஸ்து. இயேசுவின் வழியில் காலத்தின் தேவையை அறிந்து முழுமனித விடுதலைக்காக இறையாட்சி சமூக உருவாக்க பயணத்தில் எம்மை அர்ப்பணிப்பதே அர்த்தமுள்ள ஆன்மீகமாகும். அதாவது தன் உடல், தீய எண்ணம், நாவு இவைகளை அடக்கி ஆண்டு பிறரை பாராட்டி அன்பு செய்து நல்லெண்ணம் கொண்டு சுமூகமான உறவிலே சுமைகளை மறந்து பிறரை நல்வாழ்விற்கு அழைத்துச் செல்வதுதான் என்று இறைவன் எம்மிடம் எதிர்பார்ப்பவை. ஆனால் என்று பல மனிதர்கள் எங்கே போய்கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்களுக்கே தெரியவில்லை. மனிதநேயம் மறைந்து, சமூக நீதி சரிந்து, மக்கள் மத்தியிலே பகையும் பூசலும் வளர்ந்து வருகின்றன. மனிதரை மனிதராக மதிக்காமல் சாதி மத இனங்களுக்காக அநியாயமாக உயிர்களை கொன்று மனித வெடிகுண்டுகள் மூலம் தங்களையும் மற்றவர்களையும் அழிக்கின்ற இருமாப்போடு அலைகின்ற இதயமற்ற மனிதர்களையே எம் சமுதாயத்தில் காண முடிகிறது. உலகமயமாக்குதல், தாராளமயமாக்குதல் இவற்றின் தாக்கத்தால் வரையறை மீறிய லாப நோக்கம், மற்றவர்களை அடிமைப்படுத்தி ஆக்கிரமிக்க வேண்டும் என்ற ஆதிக்க வெறியும் நமது சமுதாயத்தை பிளவுபடுத்தி மனித வாழ்வை நரகமாக்கி வருகின்றன.
அழிவுச் சக்திகள் எங்கெல்லாம் தலைதூக்கி நிற்கின்றனவோ அங்கெல்லாம் அவற்றை இனம் கண்டு அழித்து மனிதம் மலர்ந்திட உதவும் மக்களாக நாம் வாழ்ந்திட நமது ஆன்மீகம் உறுதுணையாக இருக்க வேண்டும். காலத்தின் அறிகுறிகளை கண்முன் கொண்டு இயேசுவின் பாதையில் சென்றிடுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
அதிகாலை வானில் அன்றாடம் தோன்றும் உதயங்கள் காண்போம் நம் வாழ்விலே.
உதயங்கள் காண்போம் நம் வாழ்விலே.
மலர் கோடி தூவி மனதீபம் ஏந்தி உன் பாதம் வந்தோம் நலம் காணவே.
உன் பாதம் வந்தோம் நலம் காணவே.
எம் வாழ்வும் நீயே, எம் வாழ்வும் நீயே, எம் பாதை நீயே, வாழ்வாக வழியாக நீதானே வந்து எம்மில் வாழ அழைக்கின்றோம், உம்மில் வாழ வருகின்றோம்.